ஓம் நமச்சிவாய. இந்த சிவன் கோயிலை பாருங்கள், அவ்வளோ சக்தி வாய்ந்த சிவன் கோயில். இங்கே வந்துட்டு போனீங்கன்னா அவ்வளோ உங்களுடைய கஷ்டம் பூரா தீந்துடும். ஒரு முறை வந்து பாருங்கள் இந்த கோயிலுக்கு. உங்களுடைய கர்மாக்கள்லாம் தீரும். சிவனை பாருங்கள், சிவன் அலங்காரத்தோடு இருக்காங்க. பிரதோஷம் அன்னைக்கு உங்களுக்கு நேரலையாக காமிக்கிறேன். வர முடியாத பக்தர்களுக்கு இந்த வீடியோ. பிரதோஷத்தை அன்னைக்கு வர முடியாதவங்க பாருங்கள். இதே பாருங்கள் லிங், இது பாருங்கள் நந்தி. பிரதோஷம் அன்னைக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதனால் பாருங்கள் முகம் தெரியல. இதான் நந்தி வாகனம் பாருங்கள். பிரதோஷங்க, நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. இவங்க தான் நந்தி. Okay, bye.